ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Power. அடேங்கப்பா, அதுக்குள்ளே இப்படி ஒரு ரூமரா அப்படிங்கிற ஒரு மாதிரி நானும் ஷாக் ஆகிட்டேன். இது மோஸ்ட்லி ஃபேஸ்புக்கில் தான் ரொம்ப கேட்டுட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் நம்ம ஃபாலோவர்ஸ் எங்கேயாச்சும் இருப்பாங்களா, இதை பற்றி பேசிட்டா தெரிஞ்சிடும்ல அப்படின்ட்டு ஆதிரை அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜூலைலேயே இந்த பதிவு பண்ணியிருந்தாங்க. அவங்க கழுத்தில் வந்து தாலி கயிறு, அதுவும் புத்தம்புது மஞ்சள் கயிறோட இருக்க மாதிரி. ஆனால் அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அதுக்கான ரீசன் தெரியலை, ஒரு பரபரப்புக்காக போட்டிருக்காங்க. இந்த டேட்டில் தான் அவங்க அதை போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. யமுனாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இதுதான் இன்ஸ்டாவில் ஃபேஸ்புக்கில் சில இடங்களில் போகிற ரூமர். அப்படியா, எங்களுக்கு தெரியலையே அப்படின்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். தெரிஞ்சவங்களுக்கு, இது பற்றி பேசிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த விளக்கம். இந்த மாதிரி இப்போ நம்ம நிவின் அண்ட் காவேரி இது மாதிரி சில பிக்சர்ஸ் வந்து நம்ம பேசணும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருந்தாங்க. இப்போது நட்சத்திர கொண்டாட்டம் வந்து ரெண்டு பேர் போயிருந்தாங்க, நம்மளுடைய நிவினும் ராகினியும். அந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. இல்லை, ராகினி முதல்ல சொன்ன விஷயம் என்னென்னா, காவேரிக்கு சில கஷ்டமான விஷயங்கள் ஒன்று நான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு இருக்கேன், அதுக்கு ஏதாச்சும் சந்தர்ப்பத்தை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னொன்று நிவின்க்கும் யமுனாவுக்கும் இந்த இடத்துல கல்யாணத்தோட அந்த நகர்வுகள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸாக்டாக சொன்னால் நிவின் யமுனாவுக்கு கல்யாணம் ஆகுமோ அப்படிங்கிற ஒரு வேர்ட் சொல்லியிருக்காங்க. இவருமே நிவினும் அந்த ரா காவேரி கூட நகர்வுகள் வந்துச்சு, அப்புறம் ராகினி கூட வந்துச்சு, எனக்கும் லைஃப்பில் அதாவது சீரியலில் ஒரு பார்ட்னர் வேணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் அங்கே ஆடியன்ஸ்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த பேஜஸில் தான் விகா இந்த பேஜ் இருக்கு இல்லையா, அவங்களோட பேஜஸில் தான் இதை பற்றி போட்டிருக்காங்க. நீங்கள் போய் பாருங்கள் அந்த நட்சத்திர கொண்டாட்டத்தோட அந்த வீடியோ. அடடே, நம்மளுடைய வீடியோவை நிறைய பேர் ஷேர் பண்ணி லாஸ்ட்டாக அந்த யமுனாவுடைய இன்னைக்கு பதிவை பற்றி நான் பேசியிருந்தேன். நிறைய பேர் வந்து பாராட்டியிருந்தீங்க, அதாவது மெசேஜ் சொல்லியிருந்தீங்க நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு. தோணுச்சுங்க, நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் நம்ம ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் பேசுகிற இடத்துல பேசினா அது ரீச் ஆகணும் இல்லையா அப்படிங்கிறதான். ஒருத்தர் பாசிட்டிவானாவே எனக்கு போதுங்க என்னுடைய வீடியோ நல்லா அப்படிங்கிறது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் அப்படின்ட்டு நம்மளுடைய குமரன் வந்து கொடைக்கானல்லேருந்து சூப்பரான அப்டேட்ஸ் கொடுத்துருந்தாரு. ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவர் நான் விஜய் நட்சத்திர கொண்டாட்டத்துக்கு போட்டிருந்த அதே காஸ்டியூமில் தான் இருக்கார். இது சீரியலுக்காக இல்லை, நட்பு ரீதியாக போயிருப்பார் போல். பட் இருந்தாலும் அந்த கொடைக்கானல் அப்படிங்கும்போது அந்த சீரியல் அவர் ஒரு வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்காங்கும்போது அது சொந்த ஊரோட ஃபீல் இருக்குல்ல, அதுதான் உண்மையுமே சொல்லணும்னா சுவாமியோட அப்டேட்ஸ் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறோமோ அஃப்கோர்ஸ் குமரனுடைய அப்டேட்டில் அவருடைய சந்தோஷத்தையும் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சூப்பராக அந்த ஓட்டம் இருக்கு இல்லையா, அவருடைய அந்த ரன்னிங் செம்ம ஹாப்பியில் இருந்தார். அவருக்குள்ள உள்ள ஒரு பெரிய கலைஞன் இருக்காங்க, யார் என்னைக்கு தட்டி தூக்குவாங்களோ இன்னும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உன்னோடு நான் கண்ட பந்தம் மண்ணோடு மலை கொண்ட சொந்தம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இந்த கொடைக்கானல் இல்லை ஹேஷ்டேக் போட்டு போட்டிருந்தாரு. அந்த பாடலுமே அழகாக இருந்துச்சு அப்படிங்கிறதான். அது மட்டும் இல்லை, நட்சத்திர கொண்டாட்டத்தோட சில கிளிக்ஸும் இந்த இடத்துல ஷேர் பண்ணியிருக்காரு. ஓவராலாக இதெல்லாம் விட்டு இன்னொரு விஷயத்தை பற்றி பேசியே ஆகணும்னா நாளைக்கு காவிரிக்கான ப்ரெஷர் என்ன அப்படிங்கிறது தான் ரொம்ப ஹைலைட்டடாக இருக்குது. ஸோ ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்குமான நாளைய காட்சிகளில் வீட்டிலேருந்து வர்றது, விஜய் அந்த இடத்துல சப்போர்ட் இல்லாமல் காவிரி மட்டும்தான் இருக்காங்க. இது மாதிரி எக்கச்சக்கமான ட்விஸ்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு காவிரி, நிவின், யமுனா என்ன பண்ண போகிறாங்க, அந்த ஸ்டே அந்த சூழ்நிலையில் நிவினுடைய முடிவு என்னவா இருக்கும், இவங்களுக்கு இப்போ கல்யாணம் ஆக போகுதா, அவங்க நட்சத்திர கொண்டாட்டத்தில் சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஒரு முக்கியமான கதையில் மகாநதி இருக்குது இந்த வாரம் அப்படிங்கிறதான். நம்ம எதிர்பார்க்காத வாரம் இல்லையா? இந்த வாரம் நம்ம வேறு விஷயங்கள்லாம் யோசித்தோம். ஆனால் மீண்டும் மீண்டும் சொல்லணும்னா வீட்டில் ஷூட்டிங் போகல, வெளியிலேயே அவுட்டோர்லேயே போயிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னேன். ஆஃபீஸு மற்ற பக்கம் எங்கேயோ போயிட்டுருக்காங்க ஷூட்டு அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணிட்டு இருந்தோம். அந்த கெஸ் மேட்ச் ஆனாலும் இதனுடைய பரபரப்பு இருக்குது. ஸோ வீட்டில் அம்மாவோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது இருக்குது. இதுக்கு நான் ஒரு தனி வீடியோவே போடணும். அம்மாவுக்கிட்ட எதுவுமே ஷேர் பண்ணாமல் இங்கே ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. அம்மா பெரியவங்க ஹர்ட் ஆகிடுவாங்க, அவங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லாமல் நம்மளே எப்படியே சால்வ் பண்ணோம் அப்படின்ட்டு நிறைய பேர் வாழ்க்கையிலையுமே பண்ணிகிட்டு இருக்கோம். பட் பெரியவங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பேரண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கணும். அவங்க ஷாக் ஆகும்போது இப்படி நம்மகிட்ட சொல்லலையே அப்படிங்கிற ஷாக்கை விட அப்படி ஷாக் ஆகிறது பெருசாக இருக்காது. ரெண்டாவது அவங்க அதுக்கு நான் கிளியரான அட்வைஸ் கொடுப்பாங்க. ஸோ ஒரு ரெண்டு திட்டு தான், எத்தனையோ பேர் திட்டுறாங்க, இது ஒன்றும் புதுசு இல்லை இல்லையா? வீட்டில் எப்பயுமே எதுவுமே மறைக்காதீங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங்களுடைய கருத்து ஸ்டேடியம்.